சூரியன் கடுத்து கேது தான் இப்ப சூரிய திசையோ கேது திசையோ சனி திசையோ புத்தியோ நடக்கும் பொழுது லஞ்சம் குடுத்து மாற்றது வாங்கி மாற்றது ரூல்ஸுக்கு ஏதோ எதுவும் செய்து வெளியே வந்து மாற்றுறது தப்பான காரியங்கள் செஞ்சு மாட்டி அதில் சஸ்பெண்ட் ஆறதுலாம் இந்த கிரக சார் இது வந்து நீங்க சொல்ற மாதிரி திரிகோணத்துல ஒருவேளை இது கூட ராகு சேர்ந்துருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும் இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சனி சுக்கரன் இருந்து ஒருவருக்கு அந்த திசை நடந்தால் இல்ல முதல்ல வாழ்க்கை ஃபுல்லா அவருக்கு வந்து கை நிறைய பணத்தோட தான் இருப்பார் சனி கேதுவோட திரிகோணத்துல ஏதோ ஒரு இடத்துல சுக்கரன் இணைஞ்சிருக்கு அவங்களுக்கு அப்பதான் சனி கேதுக்கு அப்புறம் சுக்கரன் சுக்கரன் அப்புறம் எந்த தொழில் செய்தாலும் முதல் நஷ்டம் ஏற்பட்டு மேல வருவார்கள் நேயர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் பினான்சியல் அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் மற்றும் பிரசன்ன ஜோதிடர் அசோகந்த சுவாமி அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் இப்ப நம்ம வந்து சனியை முன்னிறுத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் பெயர்ச்சிகளை பத்தி நீங்களே சொன்னீங்க பாக்குறவங்களுக்கு நல்ல கிளியரா புரியும் அப்படின்னா இந்த சனியோட இந்த இந்த கிரகங்கள் இணையும் பொழுது உங்களுக்கு இந்த பலன்கள் தான் லைஃப் டைம் இருக்கும் இந்த மாதிரி நோய்கள் தான் உங்களுக்கு வரும் அப்படின்னு தீர்க்கமா சொல்லணும்னா முதல்ல சனி சூரியன் காம்பினேஷன்லேருந்து நம்ம போயிடலாம் சனி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு காம்பினேஷன் இப்போ அரசியலில் இருக்கிறவங்க நிலைநாட்டி நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க நல்ல போஸ்டிங்கில் இருக்கவங்க சனி சூரியன் இல்லாமல் இருக்க முடியும் சனி சூரியன் இல்லாமல் அவங்களால அதில் இருக்க முடியாது பத்தில் சூரியன் இல்லை சூரியன் இல்லாமல் இருக்க முடியாது நிர்வாகத்திறமை ஒரு இடத்துல ஒரு விஷயத்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஜாப்பில் இருக்காங்க இல்லை அரசியல் இருந்தாலும் அந்த நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை அவங்களுக்கு இருக்கும் எப்பொழுதுமே அவங்க பண்ற தொழிலில் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க இப்போ சனி சூரியனுக்கு இதுக்கான பலன் சூரியனுக்கு அடுத்து கேது வருதுன்னு வைங்களேன் இந்த லஞ்ச இதில் மாற்றுறது அதாவது சனி கேது காம்பினேஷன் சொல்றீங்க சனி சூரியன் அதுக்கு இப்ப சொல்லிட்டேன் சூரியனுக்கு அடுத்து கேதுவும் வந்து பார்க்குறது சனி ஓ கூட காம்பினேஷன் சூரியன் சனி சூரியன் கேது மூணு கன்ஜெக்ஷன் ஏங்க இப்போ ரெண்டு ரெண்டு கிரகம் தான் இருக்கணும்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா இருக்கலாம் அதை தான் சொல்றேன் அப்போ சூரியன் அடுத்து கேது வரும்போது தான் இப்போ சூரிய திசையோ கேது திசையோ சனி திசையோ புத்தியோ நடக்கும் பொழுது லஞ்சம் கொடுத்து மாட்டுறது வாங்கி மாட்டுறது அப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு விஷயம் ரூல்ஸுக்கு முரண்பாடாக ஏதோ ஒன்று செய்யுது வெளியே வந்து மாட்டுறது தப்பான காரியங்கள் செஞ்சு மாட்டி அதுலேருந்து சஸ்பெண்ட் ஆகிறதெல்லாம் இந்த கிரக சேர்க்கை இப்போது அந்த கேதை தூக்கிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வச்சுக்குவோம் ஒரு வேலை உயர் அதிகாரிகள் சொல்கிறது இதெல்லாம் செய்ய முடியாது நான் என்னோடய ரூல்ஸ் தான் செய்வேன் சொல்லி ஒரு ஆக்ரோஷப்பட்டு கோவப்பட்டு அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இதே சூரியன் சனி கூட செவ்வாய் அணையும் ஏடாக இருக்கும் பொழுது இப்போ சனி சூரியன் இருக்குது அவங்க கவர்மெண்ட் ஜாப் ஆகிட்டு நல்லா தானே இருக்கணும் ஒரு போலீஸ் ஆகிட்டார் நல்லா தானே இருக்கணும் ஏன் பிரச்சனை வருது அதுக்கு பின்னாடி இருக்கிற கிரகங்களையும் எடுத்துக்கணும் கண்டிப்பாக இதுதான் விஷயம் பட் இப்போ நான் அதை சொல்கிற சூட்சமத்தை நீங்கள் இப்போ புரிஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இப்போ நம்ம ஒரு கிரக சேர்க்கையை மட்டும் பார்ப்போம் பின்னாடி அடுத்தடுத்து வருதுன்னு சொன்னால் கன் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க பட் விஷயத்தை புரியுணுங்களுக்காக தான் இந்த எக்ஸாம்பிள்ஸ் நிச்சயமாக அடுத்தது சனிச்சந்திரன் காம்பினேஷன் சனிச்சந்திரன் ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் தொழில் ட்ராவலிங் சார்ந்தது புரியுதுங்களா ரெண்டாவது வாட்டர் பிஸ்னஸ்ஸு நீர் சம்மந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸ்ஸு இந்த ஜூஸஸ்ஸு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்ஸு இந்த மாதிரிலாம் போடுறாங்க இல்லைங்களா ரொம்ப பிராண்டாக ஃபேமஸ் ஆகிறாங்களே சி குறுகிய காலத்தில் எல்லாமே இந்த சனிச்சந்திரன் ரொம்ப அருமையாக கொண்டு போய் விடும் மெயினாக ட்ராவலிங் ஃபுட் இண்டஸ்ட்ரி வைக்கிறவங்க நல்ல பெரிய அளவில் வராங்க சந்திரன் புணர்ப்பு இல்லாமல் இருக்கணும் ஓகே இது வந்து அவருடைய சுய ஜாதகம் பார்க்கும்போது டிகிரி வைஸ் வச்சு அவங்களுக்கான என்ன விஷயங்கள்னு சொல்லுவீங்க அடுத்த சனி சுக்கரன் சேர் சனி சுக்கரன் எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப ஃபேவரட் சனி சுக்கரன் ஏன்னா எப்பொழுதுமே ஒரு பிறக்க குழந்தைகளுக்கு ஜாதகம் குறிக்கணும் அப்படின்னு வர்றாங்கன்னு வைங்களே டைம் சிசேரியன்னு சொல்லிட்டாங்க எனக்கு டைம் குறி மேக்ஸிமம் சனி சுக்கரன் ஏதாவது காம்பினேஷன் பண்ண முடியுமான்னு பார்ப்பேன் ஃபர்ஸ்ட் லக்கணத்தில் குரு பார்ப்பேன் அப்புறம் சனி சுக்கரன் எப்படியாவது அலைன்மெண்ட் பண்ண முடியுமா ஏதாவது டைமிங் மாற்ற முடியுமான்னு பார்ப்போம் புரியுதுங்களா ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சனி சுக்கரன் இருந்து ஒருவருக்கு அந்த திசை நடந்தால் இல்லை முதல்ல வாழ்க்கை ஃபுல்லாக அவருக்கு வந்து கை நிறைய பணத்தோடு தான் இருப்பார் புரியுதுங்களா ரெண்டாவது அந்த திசா பீரியடெலாம் நல்லா சம்பாதிப்பாங்க நல்ல ஜாப்பில் இருப்பாங்க எப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா கை நிறைய பணம் கையில் பணமேலினால் கார்டாவது பத்து இருபது லட்சத்துக்கு வச்சிருப்பாங்க அவ்வளோ தூரம் ஒரு நல்ல ஒரு குட் காம்பினேஷன் சனி சுக்கரன் நட்சத்திரத்தில் இருந்தாலும் சனி சுக்கரனாக இருந்தாலும் நான் திரும்பி சொல்கிறேன் இதுக்கு அடுத்து ஏதாவது ஒரு கிரகம் வந்தால் அதுக்கான விளைவுகளை மாறும் பட் இப்போ வெறும் சனி சுக்கரம் தான் இப்போ இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணலாம்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ரெஸ்ட்ரோ பார் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சினிமாவில் ஆக்ட் பண்றது ஸ்வீட் கடை பர்ஃபியூம்ஸ் இருந்து இம்போர்ட் பண்றது அழகு சாதன பொருட்கள் ஸ்டுடியோஸு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கேமரா இது எடிட்டிங் இந்த மாதிரி பெரிய அளவில் இது சார்ந்த எல்லாமே பண்ணலாம் என்ன பண்ணாலும் ஜெயிப்பாங்க என்ன பண்ணாலும் ஜெயிப்பாங்க இந்த சனி குருவும் சனி சுக்ரனு என்ன பண்ணாலும் ஜெயிச்சிருவோம் அடுத்தது சனி புதன் காம்பனேஷன் சனி புதன் அதாவது என்னன்னாங்க முதலீடு போடாம போடாமல் கூட ஒரு யுக்தி சனி புதன் முதலீடே தேவையில்லை பேசியே சம்பாதிப்பாங்க ரியல் எஸ்டேட் ப்ரோக்கிங்கு இந்த நூல் ப்ரோக்கிங்கு ப்ரோக்கரேஜு ரெண்டாவது இப்போ நீங்கள் ட்ரேடிங் பண்ணும் போதில் ஒரு புரோக்கரேஜ் சொல்லுவாங்க தெரியுமா இந்த ஜெரோதா ஏஞ்சல் ப்ரோக்கிங் இந்த மாதிரியான நிறுவனங்கள் இவங்களுக்கு முதலீடு இருக்கு இல்லைன்னு சொல்லலை பட் இவங்களுக்கு வந்து என்னென்னா லாஸுங்கிறது பெருசாக கிடையாது இந்த புதனுங்கிறது என்னன்னா பெருசாக லாஸ் பண்ணக்கூடாது ஓகே அப்படியே தப்பிச்சு கொண்டு வரலாம்டா இதை போட்டோம்னா லாஸ் நம்மளுக்கு வாயை வச்சு சம்பாரிச்சிட்டு போயிடுவோங்கிறது தான் இந்த சனி புதன் ஸோ சனி புதன் காம்பினேஷன் இருக்குதுன்னா பயப்படாம இந்த புரோக்கிங் விஷயத்தில் இறங்கினாங்கன்னா அந்த திசா புத்தி டைமாக இருக்கட்டும் மற்ற டைமாக இருக்கட்டும் கோச்சார் நல்லா தான் அழகாக சம்பாதிக்கும் சரி சனி குரு காம்பினேஷன் சுக்கரனுக்கு அப்புறம் நான் குரு சொல்கிறேன் ஆமாம் ஒரு நேர்மையாக பண்ணணும்னு நினைப்பாங்க எந்த தொழிலும் இவங்க மேக்ஸிமம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஆன்மீகத்தில் இருக்கிறாங்க ஆன்மீக ட்ரஸ்ட்டு இது பண்ணுறது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவமான தொழில் பண்றது எப்போ இந்த என்னால் இது ஒரு பத்து பேர் நல்லா இருக்கும்னு நினச்சாங்க சனி சுக்கரன் என்ன நினைக்கும் பார் ஓபன் பண்ணி அது மூலியமா சம்பாதிப்பேன் எவன் எப்படி போனா எனக்கு பணம் வேணும் இந்த சனி சுக்கரன்லாம் ஹாஸ்பிட்டலு மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயங்கள் நல்ல ஒரு புக் ஸ்டோரு இப்போ சனி குருங்கும் போது இப்ப வந்து ப்ரொஃபசர் ஆசிரியர் ஆசான் இந்த அறிவு கொடுக்கறது புக் ஸ்டோரு நேர்மையான முறையில் நியாயமா மத்தவங்களுக்கு நல்லது செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய கான்செப்ட் எல்லாமே சனி குரு காம்பினேஷன் இது வந்து நீங்க சொல்ற மாதிரி திரிகோணத்துல ஒருவேளை இது கூட ராகு சேர்ந்துருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும் இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெளிநாடு போய் அதை செய்வாங்க இங்கே இருக்க மாட்டாங்க ராகு வந்தோம் டப்புன்னு மாறிடுவாங்க வெளிநாட்டில் போய் வெளிநாட்டில் நான் சொன்னதெல்லாம் புக் ஸ்டோர் வைக்கலாம் அங்கே ஒரு ப்ரொஃபஸர் ஆகலாம் வெளிநாட்டில் போய் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணலாம் இதே இணைஞ்சிருந்தா கன்ஃபார்ம் அடிச்சு ஜோதிடத்தை கிளாஸ் எடுக்கிறது ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்கறது பரிகாரம் செய்வது இந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே அவர் சனி ராகு இணைஞ்சிருக்கு இப்போ சனி ராகு சுக்கரன் சொன்ன பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பத்து மடங்கு போட்டுங்க என்னென்னா ராகுங்கிறது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி வந்து சேர்த்தோம் ராகு மட்டும் எட்டில் பணம் இல்லாமல் இருந்தாலும் ஜாதகத்தில் இப்போ சூப்பர் ஸ்டாருக்கு சனி ராகு தான் ராகு திசையில் பீக் ஒன் ஸோ அப்போ அந்த ராகு என்ன பண்ணுன்னா சினிமா ஷேர் மார்க்கெட்டு வெளிநாட்டில் போய் அங்கே உயரிய ஒரு பிக்கெஸ்ட் ஒரு பொறுப்பில் இருக்கிறது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீடியாவில் இருக்கிறது எந்த மாதிரி தொழில் செய்தாலும் அந்த ராகு திசை சனி திசையில் மிகப்பெரிய உயரத்துக்கு வரணும் இதனால் இவன் பாதிக்கப்படுறான்டான்லாம் பார்க்காது எனக்கு பணம் இந்த நியூஸ் தப்பாக இருந்தாலும் நான் போடுவேன் சரியாக இருந்தாலும் போடுவேன் எனக்கு தேவைப்பணம் இந்த ப்ராடக்ட்னால அவங்களுக்கு வைத்தொழி வந்தாலும் பரவாயில்ல இந்த ப்ராடக்ட்னால அவங்க ஹெல்த்தானது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல எக்ஸாம்பிள் போனால் வந்து பாரு சினிமா தேட்டர் எல்லாமே ராகுடான் வரும் சனி ராகு இருக்கிறது எல்லாருமே பிரம்மாண்டமாக தான் யோசிப்பாங்க சின்னதாக யோசிக்கவே மாட்டாங்க நிச்சயமாக அடுத்த சனி செவ்வாய் காம்பினேஷன் இதையும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காம்பினேஷன் அப்படின்னு சொல்றாங்க உங்க பார்வையில் சனி செவ்வாய் காம்பினேஷன் இருந்தால் அவங்களுக்கு எப்படி இருக்கும் இப்போ சனி செவ்வாய் சனிக்கேது இது ரெண்டே எடுத்துப்போம் ரெண்டுத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லைங்க இப்போ சனிக்கேதுன்னு எடுத்துட்டீங்கன்னா அவங்க பிறந்ததுலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு ஜாப் மாறிடுவாங்க உறுதியாக மாறிடுவாங்க தொழில் செஞ்சா நஷ்டம் தான் எக்ஸ்க்ளூட் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜோதிடம் ஆன்மீக ஸ்டோரு நூல் பிஸ்னஸ்ஸு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் இதை நாலு தவிர மற்ற எல்லா அதுலயும் பிரச்சனை தான் இருக்கும் மற்ற எந்த தொழில் செய்தாலும் அவங்களுக்கு நஷ்டம் தான் வரும் இப்போ வந்து என்னன்னா இப்போ இந்த கேது இருக்கும் பொழுது உடனடியாக நடக்கிறத இந்த சனி செவ்வாய் இழுத்து நடக்கும் அவ்வளோதான் அவங்க பதினஞ்சு ஜாப் மாறுறாங்கன்னா இவங்க பத்து ஜாப் மாறுவாங்க இவங்க என்ன தொழில் செய்தாலும் நஷ்டமாகனா இவங்களுக்கு என்ன தொழில் செய்தாலும் நஷ்டமாகும் இவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன் ஆன்மீக ஸ்டோரு நூல் பிஸ்னஸ்ஸு சாஃப்ட்வேரு இதெல்லாம் சொல்லி சனி செவ்வாய்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடு ஆர்கிடெக்டு மிஷினரி சம்மந்தப்பட்டது இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் இதை தவறு பண்ணும்பொழுது கண்டிப்பாக நஷ்டம் ஏற்படும் ஸோ சனி செவ்வாயும் சனிக்கு எதுவும் ஒஸ்ட் காம்பினேஷன் ஓகே இப்போ ஒரு ஒருவருக்கு இருக்கு இதில் திரிகோணத்தில் இப்போ உதாரணத்துக்கு சுக்கரன் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம வச்சுப்போம் அப்போ இவங்களுக்கு அந்த விதி மாறக்கூடிய விஷயங்கள் இப்போ செவ்வாய் கருத்து சுக்ரன் சொல்றீங்களா இல்ல சனி கேதுவோட திரிகோணத்துல ஏதோ ஒரு இடத்துல சுக்கரன் இணைஞ்சிருக்கு அவங்களுக்கு அதான் சனி கேதுக்கு அப்புறம் சுக்கரன் சுக்கரன் அப்புறம் எந்த தொழில் செய்தாலும் முதல் நஷ்டம் ஏற்பட்டு மேலே வருவார்கள் ஓ முதல்ல நஷ்டத்தை தான் பார்ப்பாங்க அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நான் இது வரைக்கும் மூணு தொழில் செய்தேன் இது வந்து இதுதான் அது புரிஞ்சு இப்போ அதுக்கப்புறம் தான் நான் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சேன் நல்லா சம்பாரிச்சேன் எல்லாமே பாருங்க சனி கேது நட்சத்திரத்துலேருந்து சுக்கரன் தொடர்பு இருக்கும் புரியுதுங்களா இல்லை கேது இருந்து அதுக்கப்புறம் ராகு வந்து சுக்கனோட தொடர்பு இருக்கும் ட்ரிபிள் காம்பினேஷனாக இருக்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக இப்போ கேது வந்துட்டாலே நஷ்டம் தான் அதான் மாற்றுக்கிறதே கிடையாது சரி இப்போ நம்ம பார்த்த காம்பினேஷன்ஸ்லேயே சனி கேது சனி செவ்வாய் இது ரெண்டு தான் நீங்கள் வந்து மார்க் கம்மியாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு எடுத்துருக்கலாம் அதாவது இருக்கக்கூடாத காம்பினேஷன் ஒருவேளை இருக்குது அவங்க என்ன பண்ணலாம் ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா என்னை பொறுத்த வரைக்கும் சனி செவ்வாய் சனிக்கேது ஜாப் போங்க இப்போ சனிக்கு எது இருக்கா ஜோதிட ஒரு பண்ணால் ஜோதிடர் ஆகலாம் இல்லைப்பா எனக்கு வந்து எனக்கு ஒரு பிஸ்னஸ்ஸாக அந்த மாதிரி பண்ணணும்னா ஃபஸ்ட்டு முதலீடு இல்லாத பிஸ்னஸ் பண்ணுங்கள் ஜாப் போயிட்டே சைடில் முதலீடு இல்லாத பிஸ்னஸ் ஏதாவது கமிஷன் பேஸ்டு இந்த மாதிரி ஏதாவது ரியல் எஸ்டேட்டு எதுவுமே இல்லை வாய் தான் முதலீடு அப்படிங்கிறது மட்டும் பண்ணுங்க இப்போ சனி செவ்வாய் இருக்கா பிஸ்னஸ் பண்ணால் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரியன்டாக பண்ணுங்கள் வீடு கட்டி விற்கிறது வீட்டுக்குள்ளே ஆர்கிடெக்ட் பண்ணுறது அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கோர்ஸை கற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள் பட் இதில் முக்கியத்துவம் என்னன்னா அவங்க ஜாத்தில் செவ்வாய் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் வாங்கிருக்குதுன்னு பார்க்கணும் அது அது மட்டும் நல்லா இருந்தால் தாராளமாக இதை பண்ணிக்கலாம் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர் இவங்க ரெண்டு முதலிடலாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படி இல்லைன்னா அதுக்கு சார்ந்த காரணத்தோட பிஸ்னஸ் பண்ணணும் இந்த ரெண்டு காம்பினேஷன் இருக்கிறவங்க மட்டும் இந்த கோவிலுக்கு லைஃப் டைம் நீங்கள் போங்க உங்களுக்கான அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னா எந்த கோவில் போகலாம் ஃபர்ஸ்ட்டு சனி செவ்வாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி நரசிம்மர் கோவில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு சனிக்கெழமை அந்த வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த திசாபூத்தி கால டைமில் போகணும் ஏன்னா அது நல்ல ஒரு அதாவது சனி தசையில செவ்வாய் தசையிலயோ அது புத்தியிலையும் சேலம் இப்ப சனிக்கேது கேது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்க எடுத்துட்டா மீன்குளத்தி பகவதியம்மன் கோயில் புரியுதுங்களா அதுக்கப்புறம் ராகஸ்து ராகு கேது ஸ்தலம் புரியுதுங்களா அதுல வழிபடாது எப்பவுமே கேது மட்டும் வழிபட்டு ராகு வழிபடாமல் இருக்கக்கூடாது ராகு மட்டும் வழிபட்டு கேது வழிபடாமல் ரெண்டையும் ஒட்டுக்காத வழிபடணும் ஸோ அப்போ ராகு கேது ஸ்தலம் வழிபடும் போது அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும் தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு நம்ம பேசுவோம் பாத்துட்டு இருக்க நேர் வந்து இந்த ஒரு சாப்ட்வேர் உங்க வீட்டில் இருந்தா மட்டும் போதும் தனியா நீங்க ஜோதிடரை போய் வந்து நீங்க அணுக வேண்டாம் தலைமுறைக்கு கூட சாப்ட்வேர் வந்து பார்த்துட்டே இருக்கலாம் இவங்களுக்கு எந்த நாள் நல்லா இருக்கும் எந்த டயத்துல திருமணம் பண்ண முடியும் அதே மாதிரி இவங்களுக்கான உடலை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சார் இந்த ஒரு இடத்துல பார்க்குறவங்க எனக்கு இது கிளாஸஸா கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க உங்களுடைய கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸ் இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை ஜோதிடம் ஒரு பினான்சியல் மார்க்கெட்ல பண்ணுறது முதலாம் எனக்கு லாபமாக நஷ்டமாக நான் எப்படி ப்ளீட் பண்ணுறது நிஃப்டி பேங்க் நிஃப்டி அண்ட் ஸ்டாக் இது எல்லாமே நம்ம எடுக்கிறோம் அதே மாதிரி அடிப்படை ஜோதிடம் எடுக்கிறோம் நாடி ஜோதிடம் எடுக்கிறோம் பிரசன்ன வகுப்புகள் எடுக்கிறோம் அதுக்கான சாஃப்ட்வேர்களும் இருக்குது ஸோ இதெல்லாம் ஆன்லைன்லேயும் எடுக்கிறோம் டைரெக்டாகவும் எடுக்கிறோம் ஸோ இப்போ வந்து ஒரு சென்னையில் இருக்கிறாங்க இப்போ வந்து பெங்களூரில் இருக்காங்க ஃபாரின்ல இருக்கிறாங்க எப்படி இருந்தாலும் நேரம் வரணுங்கிறதுல ஆன்லைனாகவும் எடுத்துடுறீங்க ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏன்னா இது வந்து நம்மளே வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போதும் ஒவ்வொரு ஜோதிடர்களை பார்த்து அதற்கான ஒரு ஃபீஸ் கொடுக்குறத விட ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி இந்த சாஃப்ட்வேரை நம்ம வாங்கி இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம அடுத்த தலைமுறைன்னு சொல்லி எல்லாருக்குமே இது மூலமாக ஒரு வழிகாட்ட முடியும் உங்களுடைய அருமையான கண்டுபிடிப்புக்கு வாழ்த்துக்கள் சார் தொடர்ந்து இதை பற்றி நிறைய பேசுவோம் நன்றி நன்றி